ஜோதி எல்லா உயிர்களும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அரட்பெருஞ்சோதி சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சே முத்துக்குளி அழகர் நகர் அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை வாரி அன்பு உள்ளங்களை விரைந்து வாரி அருளை பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் அமுத அகவல் பாராயணம் சீரும் சிறப்பமாக நம் ஜோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஜோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்பமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஜோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம் அகமர பகுத்தரட் பெருஞ்சோதி பெருஞ்சோதி பகற்பராசக்தியை பதியும் அண்டங்களை பரசிவ பதியை பரசிவ அண்டங்களை அரசுர அமைத்த அரட் பெருஞ்சோதி எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த அரட் பெருஞ்சோதி அளவில் பல் சக்தரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி உயிர் வகை அண்டம் உளப்பில எண்ணில அயர்வர வகுத்த ரெட் பெருஞ்சோதி கலவில கடல் வகை கங்கில கரையில வகுத்த ரெட் பெருஞ்சோதி கடல்களம் கடல் அவை அனைத்தும் கரையின்றி நிலையோர் அடல் அமைத்த ரெட் பெருஞ்சோதி கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலூர அமைத்த ரெட் பெருஞ்சோதி கடல பல்வளம் கணித்ததில் பல்வுயிர் அடலூர வகுத்த வகுத்தா ரெட் பெருஞ்சோதி மலையிலை பல்வளம் வகுத்ததில் பல் அலையுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி ஒன்றில் ஒன்றே ஒன்றடை ஆயிரம் அன்றர வகுத்த ரெட் பெருஞ்சோதி பத்திடை ஆயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த ரெட் பெருஞ்சோதி நூற்றிடை இலக்கம் நோலதில் அனந்தம் மாற்றிடை வகுத்த ரெட் பெருஞ்சோதி கோடியில் அனந்த கோடி பல் கோடி ஆடுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகைய அமைத்த ரெட் பெருஞ்சோதி விளைவியல் அனைத்தும் வித்திடை அடக்க அளவு செய்தமைத்த ரெட் பெருஞ்சோதி வித்தும் பதமும் விளையோ பரிப்பும் அத்திரல் அமைத்த ரெட் பெருஞ்சோதி வீத்தடை முளையும் முளையிடை விளையும் மத்தகை அமைத்த ரெட் பெருஞ்சோதி வீத்தினர் வித்ததில் வீத்தும் மத்திரம் வகுத்த ரெட் விளைவினில் விளைவும் விளைவதில் விளைவும் மலையோர வகுத்த ரெட் பெருஞ்சோதி முளையும் முளையினில் முளையும் அலைத்தர அமைத்த ரெட் பெருஞ்சோதி வீத்திடை பதமும் பதத்திடை வீத்தும் மத்துர அமைத்த ரெட் பதமதில் பதமும் பதத்திலும் பதமும் அதிர் வகுத்த ரெட் பெருஞ்சோதி ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் மற்றனும் வகுத்த ரெட் பெருஞ்சோதி பொருள்நிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அறுநூற வகுத்த ரெட் உறவினில் உறவும் உறவினில் பகையும் அறநூற வகுத்த ரெட் பெருஞ்சோதி பகையும் பகையினில் உறவும் மகையுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி பாதியும் முழுதும் பதிசை மந்தம் மாதியும் வகுத்த ரெட் துணையும் நிமித்தம் துவங்கதில் அருகும் அணையுற வகுத்தார் ரெட் பெருஞ்சோதி உருவதில் உருவும் உருவினில் உருவும் அருளூர அமைத்த ரெட் பெருஞ்சோதி அருவினில் அருவும் அறுவதில் அருவும் அருளியில் அமைத்த ரெட் பெருஞ்சோதி கருணமும் இடமும் கழை முதல் அனைமொரு அறநிலை வகுத்த ரெட் பெருஞ்சோதி உருவதில் அருவும் அறுவதில் உருவும் அருளூறு அமைத்த ரெட் பெருஞ்சோதி வண்ணமும் வடிவும் மயங்கிய வகைப்பல அன்னூர வகுத்த ரெட் பெருஞ்சோதி சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அருள்நிலை வகுத்த ரெட் பெருஞ்சோதி பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்த ரெட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி திண்மயில் தின்மையும் திண்மயில் நேர்மையும் அண்மையில் வகுத்தார் ரெட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி மென்மயில் மென்மையும் மென்மயில் வன்மையும் வண்மையற்றமைத்தார் ரெட் பெருஞ்சோதி அடியனில் அடியும் அடியனில் அடியும் அடியூர் அமைத்தார் ரெட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் அடலூர் அமைத்தார் ரெட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி முடியனில் முடியும் முடியனில் முடியும் அடர்த்தர் அமைத்தார் ரெட்பெருஞ்சோதி அகப்பூ அக ஊறு பாக்ககற்றவை அகத்தே வகுத்த ரெட்பெருஞ்சோதி புறப்புற புறத்தில் புனையூரு வாக்கிடை அறத்துடன் வகுத்த ரெட் பெருஞ்சோதி அகப்புற பூ அகப்புற உருப்பியற்றிடை அகத்திடை வகுத்த ரெட் பெருஞ்சோதி புறப்புற பூவதில் புறப்புற உருப்புற அறத்திடை வகுத்த ரெட் பெருஞ்சோதி பாரிடை வேர்வையில் பைகள் எண்முட்டையில் ஆருயர் அமைக்கும் ரெட் பெருஞ்சோதி ஊர்வன பரப்பல உருவன நடுப்பன ஆர்வூர வகுத்த ரெட் பெருஞ்சோதி அசைவில் அசைவுள் ஆருயிர் திறன்பல அசலர வகுத்த ரெட் பெருஞ்சோதி அறிவுறு வகை முதல் ஐவகை அறிவகை அரிதர வகுத்த ரெட் பெருஞ்சோதி வெவ்வேறு எலோடு வெவ்வேறு பயனுள்ள அவ்வாறு அமைத்தார் ரெட் பெருஞ்சோதி சித்திர விசித்திர சிறட்டிகள் பல பல அத்தகை வகுத்தார் ரெட் பெருஞ்சோதி பெண்ணினில் ஆணும் மாணினில் பெண்ணும் மன்னூரா வகுத்தார் ரெட் பெருஞ்சோதி பெண்ணினில் மூன்று மானினில் இரண்டும் மன்னூரா வகுத்தார் ரெட் பெருஞ்சோதி பெண்ணினை நான்கும் மூன்றும் மன்னூர் அமைத்தார் ரெட் பெருஞ்சோதி பெண்ணியல் ஆணும் மானியல் பெண்ணும் மன்னூரா அமைத்தார் ரெட் பெருஞ்சோதி பெண் திறள் புறத்தும் மான் திறள் அகத்தும் மன்னூரா வகுத்தார் ரெட் பெருஞ்சோதி பெண்ணியல் மனமும் ஆணியல் அறிவும் அன்னுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி தனித்தனி வடிவனில் தக்க அன் பெண்ணியல் அனைத்துற வகுத்த ரெட் பெருஞ்சோதி உலர்கரு உயிருள்ள உடலுள்ள உலகுல அனைத்தையும் வகுத்த ரெட் பெருஞ்சோதி ஓ உர எழுவகை உயிர் முதல் அனைத்தையும் ஆம்புகை வகுத்த ரெட் பெருஞ்சோதி பைகளின் முட்டையில் பாறினின் வேர்வையில் ஐப்பெற வகுத்த ரெட் பெருஞ்சோதி தாய்க்கரு பையனில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள்ள ரெட் பெருஞ்சோதி முட்டைவாய் பையனும் முழு உயிர் திறன்களை அட்டமே காத்தருள்ள ரெட் பெருஞ்சோதி நிலம்பெற உயிர் வகை நீர்குழு அனைத்தும் அலம்பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி வேரூறு உதித்த உயிர் திறன்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி உடலூறு பிணியால் உயிருடல் கெட வகை அடலுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி சிசுமுதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி உயிரூரும் உடலையும் உடலுறும் உயிரையும் மயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி ஆடூர் மாவட்டத்தில் பலவினம் உயிர்களை ஆடூர காத்தருள் ஜோதி முற்றுட ராதியால் எச்சர உயிரையும் அச்சர காத்தருள் அருட் ஜோதி வான்முகில் சக்தியால் மலை பொழிவி துயிர் அனற காத்தருள்பெருஞ்சோதி இன்புற சக்தியால் எழில்மலை பொழிவி தன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி எண்ணியல் சக்தியால் எல்லாம் உலகின் இல்லை நூர் காத்தருள் அர்ப்பெருஞ்சோதி அண்ட புறப்புறம் அமுதம் பொழிந்துயிர் அன்ரக் காத்தருள் அரட்பெருஞ்சோதி தேவரை எல்லாம் திகழ்புற அமுதலி தாம்புகை காத்தருள்ள ரெட் அகப்புற அமுதலி தைவர் அதிகளை அகப்பட காத்தருள ரெட்பெருஞ்சோதி தருமத அமுதால் சக்தி சக்தர்களை அருணின் காக்கோம் ரெட்பெருஞ்சோதி காலமும் ஏதியும் காட்டிய உயிரும் ஆளுட காத்தருள்ள ரெட் பெருஞ்சோதி வீச்சை வீச்சை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள்ள ரெட் பெருஞ்சோதி போகும் கழிப்பும் பொருந்து வீத்து உயிர்களை ஆகமும் காக்கும் ரெட் பெருஞ்சோதி கலையறை வலித்து கழிப்பினில் உயிரெல்லாம் அலைவர காத்தருள்ள ரெட் பெருஞ்சோதி பிடைய நிகழ்ச்சியால் உயிர் அனைத்தையும் அடர்புற காத்தருள்ள ரெட் பெருஞ்சோதி துன்பளி தாங்கிய சுகம்பளித்து உயிர்களை அன்புற காத்தருள்ள ரெட் பெருஞ்சோதி கரணியை கிரியத்தால் கழிப்புற உயிர்களை அரணீந்திரளித்தருள பெருஜோதி எத்தகைய உயிர் எண்ணி அவ உயிர் அத்தகைய அளித்தருளா ரெட் பெருஞ்சோதி எப்படிய உயிர் எண்ணி அவ உயிர்க்கு அப்படி அளித்தருவாட் பெருஞ்சோதி எங்காத உயிர்த்திறன் திறன் எங்கெங்கு இருந்தன ஆங்காங்கு அளித்தருள சொல்லுறும் அசத்த தொல்லுயிர் அவ்வகை அல்லது காத்தருள் ரெட் சுத்தமும் அசத்தம் தோயுயிர் கிருமியின் அத்தகை காத்தருள் ரெட் பெருஞ்சோதி வாய்ந்திடம் சுத்த வகையிற்கொருமை நாய்ந்ததற்காத்தருள்ள காத்தருள் பெருஞ்சோதி எவையெல்லாம் எவையெல்லாம் ஈந்தின ஈந்தின அவையெல்லாம் காத்தருள் ரெட் பெருஞ்சோதி அண்ட துரிசை மகில துரிசை மண்டர் அடக்கும் மரட்பெருஞ்சோதி பிண்ட துரிசை பேருயிர் துரிசை மந்தர் அடக்கும் மரட் பெருஞ்சோதி உயிரொரு மாயின் உருவிரி வனைத்து மயிரர் அடக்கும் மரட் பெருஜோதி உயிரிழ உரிவிரி வணித்தும் அடக்கும் மரட்பெருஞ்சோதி காம வகை ஆமர அடக்கும் மரட்பெருஞ்சோதி பொங்குறு வெகி புடைப்புகள் எல்லாம் அடக்கும் மரட்பெருஞ்சோதி மதப்புரை மோகம் மற்றோம் பெற அடக்கும் மரட்பெருஞ்சோதி படுகுறு மசுத வாதனை அனைத்தும் மடற்புற அடக்கும் மரட்பெருஞ்சோதி சுத்தம் மசுத்தம் வாதனைகளும் அர்த்தகை அடக்கும் மரட்பெருஞ்சோதி நால்வயிர் படைப்பும் நால்வயிர் காப்பும் மாலர அடக்கும் மரட்பெருஞ்சோதி நால்வயர் படைப்பும் நால்வை காப்பும் ஆலரடக்கும் மறைப்பெருஞ்சோதி மூவிட திறமையின் முன்னிய தொழில்களில் ஆவிடத்தடக்கும் ஜோதி மூவிட மும்மையின் முன்னிய தொழில்களில் ஆவிடத்தடக்கும் ஜோதி தத்துவ சேட்டையின் தத்துவ திருசும் மத்தகையடக்கும் மறைப்பெரும் ஜோதி சுத்தமான நிலையில் சூருரு விரிவை அத்தகைய அடைக்கும் ஜோதி கரையிலின் மாமாயை கரும்பெருந்திரையால் அரைசது மறைக்கும் ஜோதி பேரூர் நீல பெருந்திரை அதனால் ஆருயிர் மறைக்கும் ஜோதி பச்சை திரையால் பறவெளி அதனை அச்சுர மறைக்கும் ஜோதி செம்மை திரையால் சீத்துரு வெளியை அண்மையில் மறைக்கும் ஜோதி பொன்மை திரையால் பொருளூரு வெளியை அண்மையில் மறைக்கும் ஜோதி வெண்மை திரையால் நெய்ப்பதி வெளியை அண்மையில் மறைக்கும் ஜோதி கலப்புத் திரையால் கருதனுபவங்களை அலர்புற முறைக்கும் மரப்பெருஞ்சோதி விடைய நிலைகளை வெவ்வேறு திரையால் அடர்புற மறைக்கும் ஜோதி தத்துவ நிலைகளை தனித்தனி திரையாளர் திரைமறைக்கும் மரட்பெருஞ்சோதி தீர்த்தாங்க தீர்த்தாங்காங்கே அரசுர காட்டும் மரட்பெருஞ்சோதி தோற்ற மாமாயை தொடர்புறுத்தர்ல ஆற்றலை காட்டும் மரட்பெருஞ்சோதி சுத்த மாமாயை தொடர்புறுத்தரலை அர்த்தகை காட்டும் மரப்பெருஞ்சோதி இணைத்து மாணவ முதல் எல்லாம் தவிர்த்தே அனுகிரகம் கூறிய ரெட் பெருஞ்சோதி விடய மறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடைப்புற திருட்டும் மறைப்பெருஞ்சோதி சொரூப்ப மறைப்பெல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அல்லணில் தருட்டும் மறைப்பெருஞ்சோதி மறைப்பின் மருந்தன வருவி தாங்கி திரட்டும் திருட்டும் மறைப்பெருஞ்சோதி எவ்வகை உயிர்களும் மென்புறு வாங்கி அவ்வகை திருட்டும் மறைப்பெருஞ்சோதி கடவுளர் மறைப்பை கடிந்தவர்க்கு இன்பம் திரட்டும் திருட்டும் மறைப்பெருஞ்சோதி சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர்க்கு இன்பம் அத்தகை திரட்டும் பெருஞ்சோதி சக்தர்கள் மறைப்பை தவிர்த்தவர்க்கு இன்பம் அத்தகை திரட்டும் மரட்பெருஞ்சோதி படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடி அடைப்புற படைக்கும் மரட்பெருஞ்சோதி காக்கும் தலைவர்கள் கணக்கில் பல்கோடி ஆக்குற காக்கும் பெருஞ்சோதி அடக்கும் தலைவர்கள் அளவில் தம்மையும் மடற்புற அடக்கும் மரட்பெருஞ்சோதி மறைக்கும் தலைவர்கள் வகைப்பல கோடி அறத்தோடு மறைக்கும் அரட்பெருஞ்சோதி திருட்டும் தலைவர்கள் சேர்ப்பல கோடி திரு திருட்டும் அரட்பெருஞ்சோதி ஐந்தொழில் அதிசய ஐவர் அதிகளை ஐந்துள்ளில் அதிசய ரெட் பெருஞ்சோதி இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அழித்த ரெட் பெருஞ்சோதி சிறத்தவர் எல்லாம் சிரித்தாங் எழுந்திரல் அத்தகை காட்டி அரெட் பெருஞ்சோதி இறந்தவர் அலைகனை எண்ணியாங் எழுப்பிட அறந்தனை எனக்கருள் அரெட் பெருஞ்சோதி

எழுநிலை மிசையை நீங்குரு ஆக்கி வலுநிலை நீக்கி வயங்குமை பொருளே நவநிலை மிசையே நடுகுரு நடுவே சிவமயமாக்கி திகழ்ந்தமை பொருள் ஏகா தனமிசை யாதனில் நடுவே ஏகா தனமிசை இருந்தமை பொருளே திரியோ தசநிலை சிவவெளி நடுவே வரையோ தருசுக வாழ்க்கைமை பொருளே ஈரென் நின் எம்புமேல் எம்புமே நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே எல்லா நிலைகளும் இசைந்தாங்காங்கே எல்லாம் ஆகி இலங்குமை பொருளே மனாதிகள் பொருந்தா வானொடு வானாய் அனாதி உள்ளதுவாய் அந்தமை பொருளே தானொரு தானாய் தானே தானாய் உனுயிர் விளங்கும் ஒரு தனி பொருளே அதுவினில் அதுவாய் அதுவே பூரண் அதுவினில் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினில் நடிக்கும் பூரண பொருளே இயல்பினும் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுறு விளங்கும் ஒரு தனி பொருளே அறிவினில் அருவாய் அறுவரு அருவாய் உருவின் விளங்கும் ஒரு தனி பொருளே அழகில்ல சித்தாய் அதுநிலை அதுவாய் உலகெல்லாம் விளங்கும் ஒரு தனி பொருளே பொருளை பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையில் விளங்கும் ஒரு தனி பொருளே ஆடுரு சித்திகள் அறுபத்தி நான்கு கோடியின் விலங்கும் குளவுமை பொருளே கூட்டுரு சித்திகள் கோடிப்பல் கோடியும் ஆட்டுற விளங்கும் அரட்பெரும் பொருளே அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகளும் பிரிவுற விளங்கும் பெருந்தனை பொருளை வீடுகள் எல்லாம் விதிநெறி விலங்கு ஆடல் செய்தருளும் மர்ப்பெரும் பொருளை பற்றுகள் எல்லாம் பதிநெறி விலங்க ஒற்றுள் ஆடல் செய் ஒருத்தளி பொருள் பரத்தினர் பரமே பரத்தினில் பரமே பரத்தினர் பரமே பரம்பர பரமே பரம்பெரு பரமே பரம்பர பரம்பத பரமே பரம்பத பரமே பரம் பரமே பரமே புகழ் பரமே பரம்பகர் பரமே பரஞ்சுக பரமே பரம் சிவ பரமே பரங்கொல் சிற்பரமே பரஞ்சி தற்பமே தரங்கொல் பற்பரமே பரமே வரம்பரா பரமே வனம்பரா பரமே பரம்பரா பரமே பதம்பரா பரமே சத்திய பதமே சத்துவ பதமே நீத்திய பதமே நெற்குண பதமே தத்துவ பதமே தற்பத பதமே சித்துரு பதமே சிற்சுக பதமே தம்பர பதமே தனிச்சுவதமே அம்பர பதமே அருட்பதம் பதமே தந்திரபதமே சந்திரபதமே மந்திர பதமே மந்தன பதமே நவந்தரம் பதமே நடந்தரும் பதமே சிவந்தரும் பதமே சிவசிவ பதமே பிரம்மமை கதியே பிரம்மமை பதியே பிரம்மனின் கோணுமே பிரம்மசிற்கோணுமே பிரம்மமே பிரம்ம பெருநிலை மிசையரும் பரமமே பரம பதம் தரஞ்சிவமே அவனோடவளாய் அதா அளவாய் அதுவாய் நலமாய் நெறிஞ்சி நன்னிய சிவமே எம்பொருள் எமக்கருவி புரியும் செம்பொருள் ஆகிய சிவமே சிவமே ஒருநிலை இதுவே உயர்நிலை எனும் திருநிலை மேவிய சிவமே சிவமே மெய்வை தனியா வெறுவிளி நடுகுரு தெய்வப்பதியாம் சிவமே சிவமே புரைத்தவர் தெனக்கே பொன்முடி சூட்டிய சிறமுற நாட்டிய சிவமே சிவமே கல்வியம் சாகா கல்வியம் அழியா செல்வம் அளித்தார் சிவமே சிவமே அருள் அமுதனக்கே அடித்தருள் நெறிவாய் தெருளுர வளர்ப்பம் சிவமே சிவமே சத்தெல்லாம் ஆகிய தானொரு தானாய் சித்தெல்லாம் வளர்ந்தோர் திருவருச்சு எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய பெருஞ்சுமே யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு சீரிய அடிக்கும் சிதம்பர சிவமை பொய் நெறி அனைத்தையும் புகுந்தா தினையர்கள் செறி செலுத்திய சிற்சபை சிமி கொல்லா நெறிய குருவருள் நெறியன பல்காலனக்கு பகன்றமே சிமே உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக சிவிரெல்லாம் விடுகன செப்பிய சிமே பய்ப்பு கருண பரிசுகள் பற்பல உயிர்திறன் ஒன்றன உரைத்தமைச்சு உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுகின்ற உரைத்தமைச்சு இயலருள் ஒளி ஏக்க தேசத்தினால் உயிர் ஒளி காண்கவென்று உரைத்தமை சுமை அருளாதனவும் அசைந்திடாதனால் அருள்நலம் பரவுகின்ற உரைத்தமை சுயமை அருள் எல்லாம் ஆகுமிது உண்மை அருளுமய்கின்ற அருபிஎஸ்யூமே அருள்நெறி ஒன்றிய தெருநிறை மற்றெல்லாம் இருள்நெறி என என எம்பிஎஸ்யுமே அருள் பெருள் துரும்பும் ஓர் ஐந்துளில் புரியும் தெருள் எது என வே அருளறி ஒன்றே அறிவு மற்றெல்லாம் அறிவின்றி வகுத்தமை சிவமை அருட்சுகம் ஒன்றே பெருஞ்சுகம் அருட்சுகம் பெறவன வகுத்தமைச் சுவை அருட்பேர் அதுவே அரைப்பெருள் பெரும் பெயர் இருக்கும் என்று எப்பியுமே அருள் தனி வந்தமும் அதுவே எல்லாம் ஜெய் பொருள் தனி சித்தன புகன்றமே சிவமை அருள் அறியார் தமையறியார் என்னையும் பொருள் அறியார் என புகன்றமே சீமே அருள்நிலை ஒன்றிய அனைத்தும் பெருநிலை பொருள் நிலை காண்பவன் போன்றமை சிவமே அருள் வடிவதிவே ஐயாத்தனை வடிவு அருள் பெற முயல்கின்ற அருளே நம்மியல் அருளே நம்புரு அருளே நம் வடிவாம் என்ற சிவமே அருளே நம்மடி அருளே நம்முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே அருளே நம்மறி அருளே நம்ம அருளே நம் குணமாம் என்ற சிவமே அருளே நம்பதி அருளே நம்பதம் அருளே நம்மிடமாம் என்ற சிவமே அருளே நம் துணை அருளே நம் துணில் அருளே நம் விருப்பமாம் என்ற சிவமே அருளே நம் பொருள் அருளே நம் ஒழி அருளே நாம் அறிவாம் என்ற சேமே அருளே நம் குளம் அருளே நம் நம் அருளே நாம் அறிவாம் என்ற சேவே அருளே நம் சுகம் அருளே பெயர் அருளே நாம் அறிவாம் என்ற சேமே அருள் ஒளி அடைந்தனை அருளமுதனை அருள்மதி வாழ்கவென்று அருளே சிவமை அருள்நிலை பெற்றனை அருண்படி உற்றனை அருளரசி ஏற்றுகின்ற அருளியசி உன்னை தமந்த உயிரில் கலந்த வல்ல சிற்றம்பலத்து வளச்சிவபதியே நிகழலா என்ப இலைநெடு வைத்தனை தகவோடு காக்கும் தனிசிவபதியே சுத்த சன்மார்க சுகநிலை தனிலின் சத்தியனாக்கிய தனி சிவபதியை ஐவரும் கருப்பெரும் பொருள் என கைவர புரிந்த கதி சிவபதியே துன்பம் தொலைத்தருஜோர் யாய் நிறைந்த இன்பம் எனக்கருள் எழில் சிவபதியே சித்தமும் வாக்கும் செல்லா பிறநிலை வேற்றிய ஒரு சிவபதியை கையற வனைத்தும் கடிந்தனை தேற்றி வையமே வைத்த மாசிவபதியை இன்புரு சிறியேன் என்னதோ என்னதோ அன்பொடு கண்ணனுள் அறற்சிவப்பதியை பிள்ளை எல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மழையெல்லாம் பொழிது வளர்சிவப்பதியை உலத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது குளத்தினும் நிரம்பிய குரு சிவபதியே பரமுடன் அபரம் பகர்நிலை இவையென திரமுரு அருளிய திருவெருந்துருவே மதிநிலை இரவின் வளநிலை அனைத்தும் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சத்குருவே கனநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுதல் தெரிந்த குலவு சத்குருவே பதிநிலை பசுநிலை பாசநிலை எல்லாம் மதியுற தெரிந்த உள் வயங்கு சத்குருவே பிரம்ம ரகசியம் பேசிய நுலத்தே தரமுற விளங்கும் சாந்த சத்குருவே பரம ரகசியம் பகர்ந்தனது வரமுற வளர்த்த வயங்கு சத்குருவே சிவரகசியம் எல்லாம் தெரிவித்து எனக்கே நவநிலை காட்டிய ஞான சத்குருவே சத்தியல் அனைத்தும் சித்திகள் முழுவதும் அத்தகை தெரிந்த அருள் சிவகுருவே அறிபவை எல்லாம் அறிவித்தென்னுள்ளே பிரிவுற விளங்கும் பெரிய சத்குருவே கேட்பவை எல்லாம் கெட்டுவித் விளங்கும் காண்பவை எல்லாம் வைங்க சத்குருவே செய்பவை எல்லாம் செய்தி தென்கு உய்பவை சத்குருவே உண்பவை எல்லாம் உண்ணுவி பண்பினில் விளங்கும் பரம சத்குருவே சாகா கல்வியின் கல்வி தரமெல்லாம் கற்பித்து ஏ காக்கர பொருள் ஈந்த சத்குருவே சக்தியமாம் சிவ சித்திகள் அனைத்தும் மேய்த்தகை அளித்தன விளங்க சத்குருவே எல்லா நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என வைத்த சத்குருவே சீரு அருளால் தேசுரலியா பேரு என்னை பெற்று நற்றாய் பொருந்தியாரட்பெரும் போகும் உருவின பெருந்தைவான் என்னை பெற்ற நற்றாய் ஆந்த அந்த சன்மார்க்கம் தான் ஈன்று முதலித்த இனிய நற்றாய் பசித்திடுதோறும் மனைத்து அருளால் வசித்த முதல் புரிவாய்மை நற்றாய் தளர்ந்ததோர் அடியேன் சார்பென தென்னை உலன் தெளிவித்த ஒருமை நற்றாயே அருளமுதே முதல் ஐவகை அமுதம் தெருளூர எனக்கருள் செல்வனற்றாய் ஏலமுதே முதல் எலுவகை அமுதம் எலுறை எனக்கு உரிய நற்றாய் நண்புரை என்வகை நவவகை அமுதம் பண்புறை எனக்கருள் பண்புடை தாய் மற்றள்ள அமுதம் வகையெல்லாம் எனக்கு உற்றுள் அளித்த ஓங்குநற்றாய் கலக்கமும் அச்சமும் துணத்தை அலக்கணும் தவிர்த்த நண்புடை தாய் தூய்பினி அனைத்தையும் சுகம் பெற அழித்த எனக்கு இய்பெல்லாம் தவிர்த்த இண்புடை தாயே சித்திகள் எல்லாம் தெரிந்திட எனக்கு சக்தியை அளித்த தை தாயே சக்தினி பாதம் தன் மேல் வைத்த முதலித்த மரபுடை தாய் சக்தி சப்தர்கள் சாந்தன தேவசே சித்தியை அளித்த தெய்வ நற்றாயை தன் நிகரில்லா தலைவனை காட்டி என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே